இத டிரெஸ் அந்த துணியை வெள்ளை துணி போட்ட உடனேயே என்ன செய்யாது, நம்ம இஹ்ராம் உள்ளவர்களாக மாறுறது இல்லை. அதுக்குன்னு ஒரு இடம் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க மீகாத். அப்ப இதெல்லாம் நம்ம இஹ்ராத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நான் இப்ப சொல்றதெல்லாம் இஹ்ராத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கு சொல்ற மீகாத், அந்த இடம் என்ன செய்யணும், வந்தா தான் என்ன செய்யணும், நீங்க சொல்ல வேண்டும். அதுக்கு நேரம் இல்லை, இடம் உண்டு. ஹஜ்ஜுக்கு தான் என்னது, அதாவது நேரம் உண்டே தவிர உம்ராவை பொறுத்த வரைக்கும் நேரம் என்ற ஒரு பகுதி இல்லை, இடம் தான் என்னது உண்டு. அந்த இடத்தை நீங்கள் அடைந்து விட்டால், இப்ப இலங்கையிலிருந்து போகின்றவர்கள், இந்தியாவிலிருந்து போகின்றவர்களுக்கெல்லாம் இடம் வந்து சாதியா. சாதியா அப்படி என்று சொல்வது ஹதீஸ்ல வந்து என்ன எலம்லம் என்ன செய்து வருது. இன்றைக்கு அது சாதியா, ஜித்தாலிருந்து, ஜித்தா ஏர்போர்ட்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு என்ன செய்ய வேண்டி வரும், போக வேண்டி வரும் சாதியா. ஆனா பெரும்பாலும் சாதியாக்கு யாரும் போறதில்லை, தாயிஃபுக்கு தான் என்ன செய்யறது போறது. ஆனா சாதியா இன்றைக்குரிய பேர் வந்து சாதியா, அதுல பள்ளி கட்டி வச்சுக்கிறான். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலங்கை, இந்தியா இது போன்ற பின்னால் இந்திய யமன், யமனுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னது. அது இந்த மாதிரி வரக்கூடிய எல்லோருக்கும் உள்ள இடம் எது, எலம்லம்னு ஹதீஸ்ல படிச்சிருப்போம். அதாவது இன்றைக்கு பேர் சாதியா. சாதியால இஹ்ராம் கட்டுறதுக்குன்னு ஒரு பள்ளியை என்ன செஞ்சுக்கிறான், அந்த இஹ்ராம் அங்கனி கட்டுவாங்கனதுனால பள்ளியே கட்டி வச்சுக்கிறான். ஏன்னா யமன்ல இருந்து யாராவது தரை வழியாக வந்தா அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அவர்கள் இஹ்ராம் கட்டுவார்கள். எங்களுக்கு பிளைட்ல போக நம்ம அதை என்ன செஞ்சிருவோம், அதுக்கு மேலால நம்ம போக மாட்டோம், அதுக்கு பக்கத்தால என்ன செய்வோம், போவோம். கிராஸ் பண்ற நேரத்துல அறிவிச்சிருவாங்க எங்களுக்கு. அறிவிக்கிற நேரத்தில் நாங்க என்ன செய்யணும், அங்கதான் லப்பைக்க உம்ரத்தன் என்ற வார்த்தையோ அல்லது நம்ம லப்பைக்க ஹஜ்ஜத் உம்ரத்தன் வ ஹஜ்ஜா, உம்ராவையும் ஹஜ்ஜை நான் என்ன செய்கிறேன் நியத்து வைத்துக் கொள்கிறேன் என்ற வார்த்தையோ, இலங்கையிலிருந்து போகின்ற பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து போகின்றவர்கள் எல்லாரும் தமத்துவம் என்ற அந்த ஹஜ்ஜி முறையை தான் செய்வாங்க. கிரான் இஃப்ராத் என்ற அந்த ஹஜ்ஜி என்ன செய்வதில்லை, செய்வது இல்லை. அதனால தமத்துவம் மட்டும் என்ற அடிப்படையில் எடுத்துக்கணும் என்று சொன்னால், நாங்க வந்து அந்த இடத்தால போற நேரத்தில் என்ன, லப்பைக்க உம்ரத்தன் வ ஹஜ்ஜா, நான் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் என்ன செய்கிறேன், அதாவது நியத்து வைத்துக் கொள்கிறேன். லப்பைக்கன்றது நியத்து வைத்துக் கொள்கிறேன் அர்த்தம் இல்ல, ஆஜராகிறேன் அப்படின்னு அர்த்தம். லப்பைக்ன்றது அரபுல ஒரு பொதுவான மொழி, இது அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் சொல்றேன்னு கொஞ்சம் பேர் விளங்கி வச்சுக்கிறாங்க. லப்பைக்ன்றது வேற மக்களுக்கு சொன்னா சிறுக்கன்றெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்ல. லப்பைக்கு யாரா சொல்லுது, அல்லாஹ்வின் தூதர் இதோ ஆஜராகிறேன். உங்களை யாரா கூப்பிடுறீங்க லப்பைக்குன்னு சொன்னா பிழை இல்ல, அவரை சிறு வைக்கிறேன்னு அர்த்தம் அல்ல. லப்பைக்ன்றது இதோ நான் என்ன செய்யறேன், ஆஜராகிறேன். லப்பை து தலபக்கன்னா உங்களோட உங்களோட அதாவது ரிக்வெஸ்ட், அழைப்பை நான் என்ன செஞ்சேன், ஏற்றுக்கொண்டேன் அர்த்தம். அப்ப இறைவா உனது அழைப்பை நான் என்ன செய்தேன், ஏற்றுக்கொண்டேன் என்ற அந்த வார்த்தை தான் லப்பைக் என்றது. இப்ப லப்பைக்கு உம்ரத்தன், உன்னோட அழைப்பை நான் உம்ராவாக ஏற்றுக்கொண்டு என்ன செய்கிறேன், இந்த இடத்துக்கு வருகிறேன் என்பது அர்த்தம். அப்ப லப்பைக்கு உம்ரத்தன் வஹஜ்ஜா, இதுதான் நாங்க இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம். உம்ரா மட்டும்தான் நம்ம செய்ய போறோம். என்ன செய்யணும், உம்ராவுக்கு மட்டும் அந்த இடத்துல நியத்து வச்சுக்கிறோம். நம்ம பிரிச்சு தானே செய்யறோம் தமத்துவண்டா. அப்ப அதனால முதலாவது உம்ரா, இரண்டாவது என்ன, ஹஜ்ஜி அப்படி என்று புரிஞ்சுக்கொள்ளணும். அது எப்படி சொல்றது, என்ன மாதிரி ட்ரெஸ் பண்றது, எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பின்னால தெளிவாக சொல்லப்படும். இப்ப மீகாத் என்றது இலங்கை இந்திய மக்கள் போற நேரத்துல அந்த அதுல அறிவிப்பாங்க, ஒரு பத்து நிமிஷத்துல வரும் அப்படி நேரத்தோட சொல்லிடுவாங்க. பத்து நிமிஷத்துல வரும் என்றதை சொல்லுகிற நேரத்துல, பதினஞ்சு நிமிஷத்துல வரும் சொல்ற நேரத்துல அவங்க கொஞ்சம் தயார் நிலையில இருந்தோம்னா, அல்லது இஹ்ராம் உடுக்காதவர்கள் அந்த இடத்துல உடுத்துக்கணும் என்று சொன்னால் லப்பைக் உம்ரத்தன் என்று சொன்ன அந்த நிமிஷமே நாங்க என்ன செய்யறோம், அந்த இஹ்ராம் என்கின்ற அந்த இதுக்குள்ள நம்ம போயிடுறோம், அந்த சட்டத்துக்குள்ள என்ன செஞ்சிடறோம், போய் விடுகிறோம். அந்த நிமிடம் அதுக்காக வேண்டி அந்த நிமிடம் வரைக்கும் எல்லா அநியாயத்தையும் செய்யலாம், அந்த நிமிஷத்தோட அநியாயம் செய்யப்படாத அர்த்தம் அல்ல.
ஹலால், சில ஹலால்களை நம்ம தவிர்த்துக் கொள்ளணுமே தவிர ஹராமை எப்பயும் தவிர்த்திக்கணும். ஹராம் என்ன செய்யணும்? எப்பயும் தவிர்த்து இருக்கணும். ஹராமுக்கு பிறகு சில ஹலாலை சேர்த்து என்ன செய்யணும்? தவிர்க்கணும் என்பது அப்படியே அர்த்தம். அதுக்கு பின்னால நாங்க என்னது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத் என்று வரக்கூடிய அந்த தல்பியாவை, அதான் சுன்னால வந்த தல்பியா. ரசூலாங்க ஏனைய தல்பியாக்கள் சொல்வதையும் தடை செய்யல. ரசூலாங்களுக்கு முன்னால சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அமைதியாக இருந்தார்கள் என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்புல என்ன செய்றோம் பார்க்கிறோம். இதை தாண்டி நம்ம அந்த மக்காவுக்கு போய் இறங்குறோம். மக்காவுக்கு போய் இறங்கிய பின்னால உடனேயே நீங்க உம்ரா செய்யணும் எந்த கடமையும் என்னது இல்லை. நீங்க ஒரு நாள் தங்கலாம், அடுத்த நாள் ரெண்டு நாள் என்ன செய்யலாம், தங்கலாம். ஆனா நிறைய பேருக்கு எப்படி இருக்க மாட்டா, டயர்டோட டயர்டா முடிச்சிட்டா பொறுப்பு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. வணங்கிட்டா அங்க போய் இறங்கின உடனே நான் நிம்மதியா நம்ம செய்வோம்னு நினைப்போம். ஒரு சகோதரன் நல்லா செலவழிச்சு நம்ம நல்லா உம்ரா செய்யணும் போவோம். பக்கத்துல உள்ளவர் நல்ல நண்பர்கள் தான் கிடைக்கிறது பொதுவா. அவர் என்ன செய்வார் என்று சொன்னா என்ன, போனா முடிச்சுட்டா ஒரு பொறுப்பு முடிஞ்சிடப்பா. அது சில சில சிலவங்க வந்து சில பொருத்தமில்லாத வார்த்தைன்னு சொல்லுவாங்க, தலைவலி முடிஞ்சது விளங்கிட்டா அப்படி சொல்றவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சொம்ம முடிஞ்சுது அப்படின்னு. அதனால போய் தவாஃபோட தவாஃபா செய்து சையோட சையா செய்து அது ஒரு திருப்தியே இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் உம்ரா போறவங்களுக்கு அந்த திருப்தி கிடைக்காது. என்ன தெரியுமா, அமைகிறவர் ஒழுங்கா அமையாட்டி. அப்ப அதை நிறைய பேர் அப்படி முடிக்கத்தான் பாக்குறது. சொட்டோட அப்படியே முடிச்சுட்டா அதுக்கப்புறம் ஷாப்பிங் எல்லாம் குளிச்சுட்டு போலாம் தானே, விளங்கிட்டா? ஷாப்பிங் போறதெல்லாம் அப்புறம் குளிச்சுட்டு போகலாம் என்ன மாதிரி. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாமா ஹதீஸ்ல பார்க்கிறோம், ரசூல்லா அங்க வந்து ஒரு இடத்துல தங்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் குளிக்கிறான். காலையில தங்கி, இரவுல தங்கி காலையில குளிச்சுட்டு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அதாவது போனாங்க. நான் நினைக்கிறேன் அது பேர் எனக்கு சரியா வாதி ஔரனான்னு நினைக்கிறேன். எப்படி ஜூ துவான் இடத்துல, ஜூ துவான் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஜூ துவா என்ற இடத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல தங்கி காலையில என்ன செய்றாங்க, குளிச்சிட்டு தான் என்ன செய்றாங்க போறாங்க. அப்படின்றது ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் எங்களுக்கு என்ன செய்யும் உண்டாக்கும்ன்றதுனால. அப்ப அதுக்காக இன்னொரு ட்ரெஸ் நம்ம வச்சிருக்கிறது தவறு இல்லை. இன்னொரு ட்ரெஸ்ஸை வைத்திருப்பது நம்ம தவறு கிடையாது. அதுக்காக குளிச்சுட்டு அதுக்காக வேற ட்ரெஸ் உடுக்க கூடாது. நம்ம ஹராம்ல இருக்கிறனால குளிச்சுட்டு அழகா இன்னொரு துணியை போட்டு போகலாம். போனால் சில நேரங்கள் இருக்குது, அல்லாஹ் தாலா அது எங்களுக்கு எவ்வளவு கிரௌட்லயும் அந்த டைமை வச்சிருப்பான். இரவுல எல்லாரும் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ரிட்டர்ன் வந்துருவாங்க. தஹஜ்ஜத்துக்கு எல்லாரும் போற டைம் இருக்கு, ரெண்டு மணிக்கெல்லாம் திரும்பி போவாங்க பள்ளிக்கு. இதுக்கு இடையில போனா உம்ரா செய்யறது என்னது ஒரு பெரிய ஒரு கிரௌடாக இருந்தாலும் கூட எல்லா டைமையும் விட அந்த இடத்துல என்ன செய்யும், கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனா டயர்டோட டயர்டா எல்லாம் செஞ்சு முடிக்கணும்னால நிறைய பேருக்கு இந்த சுமைகள் அப்படி சுமத்தினோம். ஏன்னா டயர்ட் இருக்கிற நேரத்துல எங்களுக்கு வந்து இபாதத்துக்களை இஸ்லாம் என்ன செய்ய சொல்லல, நீ டயர்டோட டயர்டா எப்படியா செஞ்சா உனக்கு டபுள் கூலி இஸ்லாம் என்ன செய்யல எங்கேயும் சொல்லல. ரிலாக்ஸா செய்யற நேரத்துல எங்களோட உள்ளவும் என்ன செய்யும், கொஞ்சம் ஈர்ப்பா இருக்கு. இவ்வளவு செலவழிச்சு போறோம், அவ்வளவு நாள் பொறுமையா இருந்தோம், ஹோட்டல்ல ஒரு நாள் தங்கிட்டு நல்ல முறையில குளிச்சுட்டு போறதுதான் மிக நல்லது எங்களுக்கு. யாராவது அவசரமா போன பாட்டி இருந்தா அந்த குரூப்பை சொல்லி நீங்க கட்டாய நேரத்தோட போங்கன்னு அனுப்பி விட்டுருங்க. வழங்கிட்டா அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யலாம், நிம்மதியா உம்ரா செய்யலாம். உங்களுக்கு அவங்க வந்து முடிச்சு கேட்பாங்க, உங்களுக்கு கவலையா இருக்கும், இன்னும் உம்ரா போல நான்டா முடிச்சுட்டு வந்துட்டேன்னா உங்களுக்கு ஒரு கவலை வரும். ஆனா நீங்க இன்னும் மக்கால இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, இன்னும் மக்கால இருக்கிறீங்க, நீங்க உம்ரா செய்யணும். எல்லா விதமான நம்மளுக்கு சேரக்கூடிய நண்பர்கள் சரியா இருக்க, நம்ம நிறைய செலவழிச்சு போறோம், அதனால அதுல கவனமாக இருக்க வேண்டும்.